Hello friends, welcome to my channel Spice of Life. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான cooking vlog தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்களாலே தெரியும், ஒரு பாக்ஸ் வச்சுருக்கேன். அதில் ஆம்பூர் பிரியாணி டீ பேஸ்ட்டுன்னு போட்டிருக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம instant biryani தான் செய்ய போகிறோம். 20 mins biryani செய்ய போகிறோம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது எதுவுமே வெட்டாமல் ஒரு சூப்பரான பிரியாணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். இது வந்து எனக்குமே ஃபஸ்ட் டைம் தான். நான் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் இந்த மாதிரி பேக்கெட் பார்த்தேன். இந்த மாதிரி தலப்பாக்கட்டு பிரியாணி, அப்புறம் கல்யாண வீட்டு பிரியாணி பேஸ்ட் அப்படின்னு சொல்லி நிறைய பாக்ஸஸ் பார்த்தேன். என்ன இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சரி எப்படி இந்த பிரியாணி டேஸ்ட் வருது அப்படின்னு கரெக்டாக அதில் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதில் வந்து என்ன ப்ரோட்டீன் வேணால் எடுத்துக்கலான்னு போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து மட்டன் எடுத்துக்கிறோம். ப்ரோட்டீனால அவங்க வந்து அரை கிலோ எடுத்துக்க சொன்னாங்க. பட் நாங்கள் மட்டன் எடுத்திருக்கோம். அது 414 கிராம்ஸ். இப்போ நம்ம சிக்கன் வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் அப்படி எடுத்தோன்னா வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம பேஸ்டோடே போட்டு செஞ்சிடலாம். ஆனால் நம்ம மட்டன் எடுத்துருக்கனால ஸோ இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குன்றனால ஃபஸ்ட்டு நான் வந்து மட்டனை வாஷ் பண்ணி குக்கரில் எடுத்துக்கிறேன். ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு சின்ன கிளாஸ் அளவுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு மட்டனை வந்து வேக வச்சுக்கிறேன். இது வந்து நான் ஒரு 6 விசில் வேக வச்சுக்கிறேன். அப்போ தான் மட்டன் வந்து நல்லா வேகும். அதனால நான் 6 விசில் வச்சுக்கிறேன். விசில் போட்டாச்சு, மட்டன் ரெடி ஆகட்டும். அதுக்கு அப்புறம் இது வந்து நம்ம சீரக சம்பா அரிசியில் தான் செய்ய போகிறோம். அங்கே வந்து 250 கிராம் வந்து சீரக சம்பா ரைஸ் எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் 250 கிராம் சீரக சம்பா ரைஸ் எடுத்துக்கிறேன். அதை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணணும். நல்லா 2 டைம்ஸ் வந்து நல்லா சீரக சம்பா ரைஸை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். சீரக சம்பா அரிசியை கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த பிரியாணி பாக்ஸ், அதாவது biryani paste, Ambur biryani paste பாக்ஸில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இது பேக்கேஜிங் பிரிக்கிறதுக்கே ரொம்ப டஃப்பாக இருக்குது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக பேக் பண்ணியிருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணியாச்சு. அதில் வந்துட்டு ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. ஆம்பூர் பிரியாணி ஆயில் அப்படி போட்டிருக்காங்க. ஆம்பூர் பிரியாணி ஆயில், அப்புறம் அது பேட்ச் நம்பர், அப்புறம் வந்து எக்ஸ்பைரி டேட் அதுவும் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா இது வந்துட்டு ஆம்பூர் பிரியாணி பேஸ்ட் அப்படின்னு இன்னொரு பேக்கெட் கொடுத்துருக்காங்க. எப்போ வந்து யூஸ் பண்ணணும், மேனுஃபேக்சர் டேட், அப்புறம் யூஸ் பை டேட் அதெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பாக்ஸ்குள்ளே இந்த 2 ஐட்டம்ஸ் தான் இருக்குது.
அதுக்கப்புறம் இந்த பிரியாணி எப்படி செய்யணும்னு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்துட்டு சீரக சம்பா ரைஸ் வந்து 250 கிராம் ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ப்ரெஷர் குக்கரில் அந்த பேஸ்ட்டை போட்டு ஆட் பண்ணி 1 மினிட்டை வந்து மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதில் வந்து எல்லா ஸ்டெப்ஸும் கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தான் இப்போ இந்த பிரியாணி செய்ய போகிறோம். மட்டன் வேக வச்சது வந்து வெந்துருச்சு. 6 விசில் போட்டோடனே ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் காற்று போன பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தா மட்டன் வந்து நல்லா வெந்துருச்சு. ஸோ அந்த வாட்டரோட மட்டனை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு நான் இதுவும் குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் அந்த மாதிரி எதுவுமே ஊற்ற வேண்டாம். இந்த பிரியாணி பேஸ்ட்லேயே எல்லாமே இருக்குதான். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், நம்ம பிரியாணிக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் போடுவோமோ அது எல்லாமே இந்த பேஸ்ட்டில் ரெடியாக இருக்கான். ஸோ வந்துட்டு நம்ம இந்த பேஸ்ட்டை மட்டுமே ஸ்டவ் ஆன் பண்ணி ஆட் பண்ணிட்டா போதும். இவ்வளோ கண்டென்ட் தான் இருந்தது அந்த பேஸ்ட்டு. ஸோ இதை வந்து 1 மினிட் மிக்ஸ் பண்ணிக்கணும் நல்லா. 1 மினிட் மிக்ஸ் பண்ணதும் நம்ம வேக வச்சு வச்சுருந்த மட்டனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் 1 மினிட்க்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மட்டன் மிக்ஸ் ஆனதும் நம்ம வந்துட்டு அதுக்கு வந்து 350 ml water அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம அந்த தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம மட்டன் வேக வைக்கும்போது கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருந்தோம்ல, அதுவும் இருக்கும், அதையும் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதையும் இதுலேயே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவங்க சொன்ன அளவு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஹையில் வச்சு பாயில் பண்ண வச்சுக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அந்த பேஸ்ட் போடும்போதோ எல்லாமே வந்து லோ ஃப்ளேமில் தான் அடுப்பு இருக்கணும். அதுக்கப்புறம் பாயில் ஆனதும் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த சீரக சம்பா அரிசியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். 250 கிராம். இந்த எல்லாத்தையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு பாயிலிங் ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம வந்து உப்பு மட்டும் செக் பண்ணிக்கலாம். அவங்க ஆல்ரெடி போட்டிருப்பாங்க. ஸோ ஆனால் கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிட்டு நமக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு, அதனால கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் குக்கரை க்ளோஸ் பண்ணி 2 விசில்ஸ் வச்சுக்கலாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இதுவுமே அதில் கொடுத்த மாதிரி தான் செஞ்சோம். அதிலே தான் ப்ரெஷர் குக்கரில் வச்சு 2 விசில்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வைக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 to 15 minutes அப்படியே வைக்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணணும்னு நம்மளும் அந்த டைம் வச்சு ஓப்பன் பண்ணோம். பட் என்ன ஆயிடுச்சுன்னா லைட்டாக அடியில் வந்து பிடிச்சிருக்கு. அவங்க சொன்ன அளவு தண்ணி, டைமிங் எல்லாமே நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம். பட் லைட்டாக வந்து அடியில் பிடிச்சிருக்கு. பிரியாணியை ஓப்பன் பண்ணதும் அதில் கொடுத்துருந்த சீசனிங் ஆயில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சர்வ்ஸ் 3 பேர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. 3 பேர் சாப்பிட்லான்னு போட்டிருந்தாங்க. பட் அந்த அளவுக்கு பிரியாணி இருந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் கண்டென்ட் இருந்தது.
அவங்க 250 கிராம் ரைஸ் தான் போடலான்னு சொல்லியிருந்தாங்க. பட் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் கூட நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் டேஸ்ட் பண்ணும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஸ்பைசஸ் நிறையா இருந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் ரைஸ் போட்டாலும் அது கரெக்டாக தான் இருக்கும். எங்களுக்கு இந்த ஒரு பவுலுக்கு தான் வந்தது இந்த ரைஸ் வந்துட்டு. இப்படி தான் இந்த ஆம்பூர் பிரியாணி பேஸ்ட்டு வச்சு நாங்கள் ஒரு சூப்பரான பிரியாணி செஞ்சோம். டேஸ்ட் வைஸ் சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருந்தது. பட் கண்டென்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சிது. அதனால நாங்கள் ஒயிட் ரைஸும் கொஞ்சம் மட்டன் தொக்கும் வச்சு சாப்பிட்டுட்டோம். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட சண்டே ஸ்பெஷல் சமையல். உங்களுக்கும் இந்த video பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.